இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ரோகிணி அம்மாவிற்கு போன் போட்டு நலம் விசாரிக்கிறார். பிறகு வந்து முத்து மீனா அங்கே வரும் விஷயத்தை வந்து சொல்லி கிறிஸ் அவங்க கண்ணில் காட்டாதன்னு சொல்கிறார். எப்படி முடியும் என்று கேட்க, பக்கத்தில் தெருவில் நம்ம சொந்தக்கார வீடு இருக்குதுல்ல, அங்கே எடுத்துகிட்டு போய்விடு, முடிஞ்சால் அவங்கள இன்னொரு வாட்டி வராத அப்படின்னு சொல்லிவிடு அவங்கள அப்படின்னு சொல்ல ரோகிணி சொல்கிறார். அதுக்கு மறுபக்கம் வந்து ரவி பர்பி செய்ய மீனாவும் வந்து ஸ்ருதியும் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு செம்மையாக இருக்குன்னு சொல்கிறார்கள். ரவி வந்து நீங்கள் கிறிஷை பார்க்க போகிறீங்க இல்லை, எதுவுமே கொஞ்சம் எடுத்துட்டு போங்க என்று சொல்கிறார். உடனே வந்து விஜயா வர ஸ்ருதி உடனே மாறி உங்களுக்கு ஏன் நாங்கள் தரணும் என்று மீனாவிடம் வந்து சண்டை போடுவது போல பேசுகிறார். உடனே வந்து விஜயா இப்போ தாமா நீ கரெக்டாக பேசுகிறா, வைக்கிறவங்களை வைக்கிற இடத்துல வைக்கணும் என்று ஸ்ருதியிடம் வந்து சொல்கிறார். பிறகு வந்து ரவி கடலை மிட்டாய் வந்து செஞ்சிருக்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்ல சூப்பராக இருக்குது, நானும் பார்வதி வீட்டுக்கு தான் போகிறேன், கொஞ்சம் கொடு என்று சொல்ல ரவி பாக்ஸில் வந்து போட்டு கொடுக்குறார். முத்துவும் மீனாவும் வந்து கிறிஸ் வீட்டுக்கு வர குழந்தை எங்கன்னு கேட்கிறனர். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுருக்கேன்னு சொல்கிறார். இப்போ கூட உங்கள் பொண்ணுக்கு வராதான்னு முத்து கோவப்பட்டு தத்தெடுக்கும் விஷயம் குறித்து கிறிஸ் பாட்டியிடம் வந்து சொல்கிறனர். முத்துவும் மீனாவும் நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம், எங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் கிறிஸ் எங்களுடைய முதல் குழந்தை என்று எவ்வளவு சொல்லியும் கிறிஸ் பாட்டி அமைதியாக யோசித்து கொண்டிருக்கிறார். முத்து ஏன் யோசிக்கிறீங்கன்னு முடிவை உடனே சொல்லுங்கன்னு சொல்ல மீனா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அவங்க பொறுமையை யோசித்து சொல்லட்டும் விடுங்கன்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார்கள். ரோஹிணிக்கு போன் போட்ட அம்மா ரோஹிணியிடம் வந்து அவங்க கரெக்டாக தானே பேசுகிறாங்க, அவங்க கிறிஸ் மேலே அக்கறையாக இருக்காங்க, அவனுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுகிறாங்க, யோசிக்கிறாங்க என்று சொல்ல அப்போ நான் அப்படி இல்லையா என்று ரோஹிணி கோவப்படுகிறார். ரோஹிணி அம்மா எடுத்த முடிவு என்ன, ரோஹிணி என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.